ம். தூக்கு.
அதே வரும்.
ம். தூக்கணுமாக்கோங்களே. ம். தூக்கி ஆட்டணும் இப்படி பொம்மை மாதிரி நீங்கள் ஆடிக்கிட்டு இருப்பிய. ம். சரி, ஆட்டிடு. எங்களுக்கு தான் ஆசையாக இருக்குல்ல. ம். பாரு, தூக்கியாச்சுன்னா என்ன பூனை குட்டியா இல்லை பொம்மையானே தெரில. அந்த அளவுக்கு எங்களுக்கு சொகுசு கேட்குது. சொகுசுன்னா சொகுசு, அப்படி ஒரு சொகுசு ஆட்டிக்கிட்டே இருக்கணும். இதில் பாருங்க. ம். அப்படியே தூங்கிடுவோம் அப்படியே. ம் ம்.
அதே தொட்டில மாதிரி இருக்கு.
ம். பாருங்க, எம்பிட்டு ஒரு சொகுசு கேட்குது அதுக்கு. ம். கீழே விட்டோடனே மறுபடியும் ஆட்டுங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அங்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டாங்க.
ம். பாருங்க.